Welcome to everybody. வணக்கம். வாங்க, இன்றைக்கி அற்புதமான ஒரு வெஜிடபிள் ஷாப்புக்கு வந்திருக்கோம். ரொம்ப என்ன சொல்கிறது, ஆர்கானிக் வெஜிடபிள்ஸு ரொம்ப சத்து உள்ளதாக இருக்குது. சின்ன வெங்காயம் பாருங்கள், படா வெங்காயமாக இருக்குல்ல. இது வந்து என்ன சொல்கிறது, அருமையான பள்ளிக்கிழங்கு, சக் பள்ளிக்கிழங்கு, சக்கரை வள்ளிக்கிழங்கு. இது வந்து சேப்பங்கிழங்குல்ல, எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் ஆர்கானிக் ஃபுட்டு தான், ரொம்ப நல்லா இருக்குல்ல. அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லோரும் நல்லா வந்து காலையில் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பெரிய மார்க்கெட். நம்ம ஊர் கொத்தவால் சாவடி சொல்லுவோம்ல, கொத்தவால் சாவடி மாதிரி இது அருமையான ஒரு அற்புதமான ஒரு இது என்னது, வால்நட்டு இல்லை, வால்நட் ரொம்ப நல்லா. ஓகே, வால்நட் இது இது ஆஸ்திரேலியன் நட்டு. எல்லாம் இருக்குது. டக்கு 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 டக்குன்னு யாரும் சரி, எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்க பாருங்களா. எவ்வளோ கவுண்டர்ஸ், எவ்வளோ ஜாப்பனீஸு, எவ்வளோ பேர் லைட்டாக இருக்காங்க. இது பார்க்கையில் ஆழ்மனதில் நம் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும், தாமதமானது எல்லாம் கூடி வரும். இதே மாதிரி சீக்கிரம் கல்யாணத்துக்கு நம்ம பொருளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவோம். இப்போ ஒரு திருப்புகழ் சொல்லுவோமா? ஒம்பத்தரு தேனுமணி கசிவாகி பொங்கடவு தேனமுதத்தோனே உணர்வூரி இன்பரசத்தே பருகே பலகாலே இந்த காதலன் தம்பி தனக்காக மனம் தன்னை போனே தந்தை வளர்த்தால் அருள்கள் இனியோனே அன்பர் தமக்கான நிலை புகழோனே ஐந்து கரத்து அனைமுக பெருமாளே அருள்வாயே அருள்வாயே. முத்தை பருவத்தி திருநகை அத்தி கிரை கத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என மூன்று முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூர்க்க தமரர் மடிபேண பத்து தலை தத்த கிடையொழு கீரி மத்தை பொற்பொரு பட்ட பகல் வட்ட தேரி வீரவாக பத்தற்கிரதத்தை தடவிய பச்சை புயல் மிச்ச தகுவரும் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. சித்தித்தையோத்த பரிவ தீர்த்தப்பட வைத்து கழுகாட ஐயா, அப்புறம் எங்காவது பார்த்து வாங்குவோம். அஞ்சு போட்டிருக்கானே, வாங்குவோம். இரு. அலையக்கூடாது, கண்ணில் பார்த்தா வாங்கணும். ரொம்ப கூட்டம் போடுவீங்க இல்லை? நல்ல ரஷ்ஷு. சாட்டர்டேனால அருமையான ரஷ்ஷு. அருள்வாயே அருள்வாயே பெருமாளே அருள்வாயே அருள்வாயே கூடனே காட்சி தந்து. அன்னைக்கு அந்த ஒரு சீத்தாப்பழம் எட்டு டாலர் போட்டிருக்கானே பாரு. யாருக்கும் பிடிக்கல, சாப்பிடாதனால. ஆ.